கடந்த 10ஆம் தேதி நடைபெற்ற விக்கிரவாண்டி இடைத்தேர்தலின் வாக்கு எண்ணிக்கையானது இன்று காலை தொடங்கி இதுவரை நடந்து முடிந்திருக்கிறது. 14 மேஜைகள் கொண்ட 20 சுற்றுகளாக நடைபெற்ற இந்த வாக்கு எண்ணிக்கையில் 67,000 வாக்குகள் வித்தியாசத்தில் திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா மாபெரும் வெற்றி பெற்றிருக்கிறார். தொடக்கத்திலிருந்தே திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா முன்னிலை வகித்து வந்தார். அதற்கு அடுத்தபடியாக பாமகவின் வேட்பாளர் சி அன்புமணி இரண்டாம் இடத்திலும், மூன்றாம் இடத்தில் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் அபிநயாவும் இருந்து வந்தார்கள். இருப்பினும் தொடர்ந்து தொடக்கத்திலிருந்தே அதிகப்படியான வாக்குகள் முன்னிலை பெற்று வந்து கொண்டே இருந்தார். கிட்டத்தட்ட ஆரம்பத்தில் 5,000 வாக்குகள் வித்தியாசம் இருந்த சூழ்நிலையில் சுற்றுகள் முடிய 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 சற்றேறக்குரிய தற்போது 67,000 வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார். அதே போல பாமகவின் வேட்பாளரும் ஒரு 13 சுற்று வரை கொஞ்சம் பின்தங்கி இருந்த நிலையில் தான் இருந்தார். அதற்கு பின்பாக வந்த சுற்றுகளில் அவர் அதிகப்படியான வாக்குகளை அங்கு பெற்றிருக்கிறார். தற்போதைய சூழ்நிலையில் வெற்றி பெற்ற சூழ்நிலையில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் 1,23,095 வாக்குகள் பெற்று திமுக வேட்பாளர் அன்னியூர் சிவா வெற்றி பெற்றிருக்கிறார். அதற்கு அடுத்தபடியாக பாமக வேட்பாளர் சி அன்புமணி 56,030 வாக்குகள் பெற்று தோல்வியை தழுவியிருக்கிறார். நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் அபிநயா 10,009 வாக்குகள் பெற்றிருந்த நிலையில் டெபாசிட்டை இழந்திருக்கிறார். அதாவது இந்த இடைத்தேர்தலில் 29 பேர் போட்டியில் இருந்தனர். வேட்பாளர்களாக 29 பேர் இருந்தார்கள். இதில் வெற்றி பெற்ற வேட்பாளர் அன்னியூர் சிவா மற்றும் பாமக வேட்பாளர் சி அன்புமணி இருவர், அந்த சி அன்புமணி அவர் மட்டுமே தற்போது டெபாசிட் பெற்றிருக்கிறார். மீதமுள்ள 27 வேட்பாளர்கள் டெபாசிட்டினை இழந்திருக்கிறார்கள். இருப்பினும் விக்கிரவாண்டி தேர்தல் பொறுத்தவரை ஒரு 2026 தேர்தலுக்கு ஒரு முன்னோட்டமாக இருக்கும் என்று எதிர்க்கட்சிகள் சொல்லி வந்த நிலையில், ஏனென்றால் பல்வேறு பிரச்சனைகள் இந்த தேர்தல் அறிவிக்கப்பட்டு பிரச்சாரம் போய்க்கின்ற நாட்களில் நடைபெற்றது. குறிப்பாக இரு பெரும் சம்பவங்களும் இந்த இடைத்தேர்தலின் போதுதான் நடைபெற்றது. குறிப்பாக கள்ளக்குறிச்சி விசச்சாராய சாவுகள், அதே போல சென்னையில் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை போன்ற நிகழ்வுகள் திமுக ஆளுகின்ற அரசுக்கு எதிரான வாக்குகளாக நிச்சயமாக மாறும் என்றுதான் எதிர்க்கட்சிகள் நினைத்திருந்தது. அதே வேளையில் அதை முன்வைத்துதான் பாமகவும் மிகப்பெரிய பிரச்சாரத்தை முன்னெடுத்து வந்தது. தங்களது பிரச்சாரம் மற்றும் திமுக அரசின் எதிர் மனநிலை தங்களுக்கு கை கொடுக்கும் என்றுதான் பாமகவும் நினைத்திருந்தது. அதே நேரத்தில் நாம் தமிழரும் கள்ளக்குறிச்சி விவகாரம் குறித்து அதிமுக போராட்டத்தின் போது அவர்கள் நாம் தமிழர் கட்சி ஆதரவு தெரிவித்தது. தொடர்ந்து அவர்களுக்கு நன்றி தெரிவித்த அறிக்கை வெளியிடப்பட்டது. மற்ற தொடர்ந்து நாம் தமிழர் முன்னெடுக்கக்கூடிய போராட்டங்களுக்கு, மக்கள் சார்ந்த போராட்டங்களுக்கு அதிமுகவின் ஆதரவும் இருக்கும் என்ற சொல்லியிருந்த நிலையில்தான் நாம் தமிழர் மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை பெற்றிருந்தது. அதிமுகவின் வாக்குகள் குறைந்தபட்சம் தங்களுக்கு வரும் என மிகுந்த ஒரு நம்பிக்கையோடு இருந்தது. வெற்றி பெறும் சூழ்நிலை இல்லாவிட்டால் கூடி ஒரு அதிகப்படியான வாக்குகள் இந்த இடைத்தேர்தலில் எடுக்கலாம் என்ற ஒரு சூழ்நிலை இருந்தது. அதுவும் தற்போது பொய்த்து போயிருக்கிறது. இதற்கு அனைத்துக்குமே திமுகவின் தொண்டர்களும் சரி, நிர்வாகிகளும் சரி, ஒரே ஒரு காரணத்தை சொல்கிறார்கள்: திமுக அரசு கொண்டு வந்த திட்டங்களே இந்த வெற்றிக்கு காரணம். பல்வேறு இடர்பாடுகளை எதிர்க்கட்சிகள் ஏற்படுத்திய போதும் மக்கள் எங்களுக்கு, அவர்கள் மக்களுக்கு நாங்கள் கொடுத்திருக்கக்கூடிய அந்த நல்ல திட்டங்களுக்காக மக்கள் கொடுத்த பரிசுதான் இந்த இடைத்தேர்தல் வெற்றி எனவும் தெரிவித்திருக்கிறார்கள்.